எல்லாரும் சமமானவர்கள் என்று கருதுவது இந்த நூற்றாண்டின் அறம். எதனாலும் எவரும் உயர்ந்தவர் இல்லை. உன் படிப்பு பெரிதாக இருக்கலாம், நீ அரசனாக இருக்கலாம், நான் ஆண்டியாக இருக்கலாம். ஆனால் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், தேசத்தின் பெயரால், ஏன் நீ அமெரிக்கனாக இருக்கலாம், நான் ஆப்பிரிக்கனாக இருக்கலாம், அதற்காக நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்று இல்லை. எல்லோரும் சமம், சகம். அந்த உணர்வு தான் சன்மார்க்கம். நான் போய் இறைவனிடத்தில் கலப்பேன் என்பதில்லை, நான் போய் எல்லா உயிர்களிடத்திலும் கலப்பேன் என்பது சன்மார்க்கம். அப்படி எல்லா உயிர்களிடத்திலும் கலக்கும் உணர்வு வள்ளல் பெருமானுக்கு இருந்ததாலே தான் அவர் உள்ளத்திலும் பொலிவு இருந்தது, தோற்றத்திலும் பொலிவு இருந்தது. இரண்டு செய்திகள் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அவர் சென்னையிலே திருவொற்றியூரிலே வாழ்கிறார். அவர் வாழ்கிற அதே காலத்தில் அதே திருவொற்றியூரில் ஒரு நிர்வாண சாமியார் இருந்திருக்கிறார். ஒரு நிர்வாண சாமியார். அந்த சாமியாரின் பெயர் எனக்கு வாயில நான் சொல்லுகிறேன். ஒரு சாமியார் இருந்திருக்கிறார். ஆமா, அந்த சாமியாருக்கு என்ன வேலை தெரியுமா உங்களுக்கு? யார் நடந்து போனாலும் நாய் போகிறது என்பார். மனிதர்களை பார்த்த உடனேயே, பார்த்த மாத்திரத்தில் அவர்களின் பண்பை கணக்கிட்டு நாய் போகிறது, பூனை போகிறது, நரி போகிறது, கழுதை போகிறது, எலி போகிறது என்று கேலி செய்வது அந்த சாமியாருக்கு வழக்கம். யாராலும் அவரை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. மனிதர்களை அவர் கேலி செய்வதையும் இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் ஆடையின்றி நிர்வாணமாக இருப்பதையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவரை அந்த ஊரை விட்டு போக சொல்லுமாறு யார் கேட்டுக்கொண்ட போதிலும் அவர் அதற்கு இணங்கல. ஒரு திண்ணையில உட்கார்ந்திருப்பார் சமணம் கூட்டிட்டு. நம்ம யார் போனாலும் எலி போகிறது, ஆமா, பெருசாளி போகிறது சொல்லலாம் தானே. அப்படி ஆட்கள் இல்லையா என்ன? மனிதர்களின் பண்புகளை அவர் சாமியார் நிர்வாணமாக இருந்திருக்கிறாரே தவிர சிந்தனை அற்புதமாக இருந்திருக்கிறது. ஒருவரை கூட அவர் இதோ ஒரு மனிதன் போகிறான் என்று வாழ்நாளில் சொன்னதில்லை. அந்த நிர்வாண சாமியார் ஒரு நாள் வள்ளல் பெருமான் நடந்து போன போது தான் இருந்த இடத்திலிருந்து எழுந்து நின்றது மட்டுமல்லாமல் வாழ்நாளில் முதன்முறையாக தன் நிர்வாணத்தை மறைத்து கொண்டு கைகளை பற்றி கொண்டு இதோ ஒரு மனிதன் போகிறான் என்று வணங்கி இருக்கிறார்.
அதற்கு பிறகு அவர் அந்த ஊரை விட்டு போய்விட்டார். ஏனென்றால் ஒரு மனிதனை பார்த்த மகிழ்ச்சியில் அவர் அந்த ஊரை விட்டே போய்விட்டார். அப்படி சிந்தையாலும் புறத்தோற்றத்திலும் ஒளி பொருந்தியவராக இருந்தார் வள்ளல் பெருமான். இரண்டாவது ஒரு நிகழ்வு, அவர் மீது ஒரு வழக்கு நடக்கிறது. யார் வழக்கு, என்ன வழக்கு, அந்த விவரங்களுக்குள் நான் போகவில்லை, நேரம் இல்லை. வழக்கு நடக்கிறது. வழக்கில் குற்றவாளி யார்? வள்ளல் பெருமான். எதற்கு? அவர் எழுதிய பாடல்களுக்கு அருட்பா என்று பெயர் வைத்ததற்கு. தேவாரத்தை அருள்பா என்று சொல்லலாம், திருவாசகத்தை அருட்பா என்று சொல்லலாம், நீ எழுதிய பாடலை அருட்பா என்று எப்படி சொல்லலாம் என்பது வழக்கு. ஆனால் எளிய உண்மை, தன் பாடல்கள் அருட்பா என்று vallalar ஒருபோதும் சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனால் தன்னை vallalar என்றே vallalar சொல்லிக் கொண்டதில்லை. முதன்முறையாக vallalar என்று எழுதி காட்டிய போது அவர் திரும்ப கேட்டது வள்ளல் யார் என்று கேட்டார். ஆமா, அதெல்லாம் அவருக்கு பிடிக்கல. பிடிக்கல மட்டுமில்ல, உயர்ந்த இடத்தில் இருக்க அஞ்சினேன். அவர் பாடுறார், உயர்ந்த பீடத்தில் இருக்க அஞ்சினேன், உரத்த குரலில் பேச அஞ்சினேன், கைவீசி நடக்க அஞ்சினேன் என்று எழுதினார். அதன் பொருள் அவர் அச்சமுடையவர் என்பது அல்ல, தான் கைவீசி நடந்தால் அதில் தன் உடம்பின் அகந்தை கசியும் என்பதால் கைவீசி நடக்க அஞ்சினார். உயர்ந்த பீடத்தில் அமர்ந்தால் உன்னை விட நான் உயர்ந்தவன் என்று இன்னொருவன் உணர்ந்து விடக்கூடாது என்பதற்காக உயர்ந்த பீடத்தில் அமர அஞ்சினார். உரத்த குரலில் பேசினால் கூட அதில் அதிகாரத்தின் தொனி வந்து விடுமோ என்று அஞ்சி பேசினார். தன் வாழ்நாளில் நடந்து போன காலம் முழுவதும் கைகளை கட்டிக்கொண்டே நடந்து போன பணிவின் அடையாளம் வள்ளல் பெருமான். வழக்கில் அவர் குற்றவாளி. வழக்கை விசாரிக்கிற வெள்ளைக்காரர் ஒரு நீதிபதி, நீதிபதி வெள்ளைக்காரர். வழக்கு விசாரணைக்கு வள்ளல் பெருமான் வருகிறார். வழக்கை தாக்கல் செய்தவர் நீதிமன்றத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போது வெள்ளுடை அணிந்து வள்ளல் பெருமான் வருகிறார். நண்பர்களே, துறவு மரபில் காவி உடை என்பது சைவ இந்து சமயங்களுக்கு சொந்தமானது அல்ல. முதலில் அத்தகைய உடைகளை அணிந்தவர்கள் பௌத்தர்கள். பௌத்தர்கள் தான் அந்த நிறத்திற்கு சொந்தக்காரர்கள். நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஆமா, எந்த நிறத்தையும் யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது. பௌத்தர்கள் தான் அந்த வண்ணத்தில் உடையை முதலில் அணிந்தவர்கள், பிறகு சமணர்கள். ஆனால் துறவின் அடையாளமாக காவி துணி இருந்த காலத்திலேயே ஆதீனங்களும் பெரும் மடாதிபதிகளும் துறவிகளும் காவி அணிந்த காலத்திலேயே காவியையே துறவின் அடையாளமாக எல்லோரும் நம்பி வழிபட்ட ஒரு காலத்திலேயே அந்த வண்ணத்தை நிராகரித்து தூய்மையின் அடையாளமான வெள்ளுடை அணிந்த பெருமைக்குரியவர் வள்ளல் பெருமான் என்பது மட்டும் அல்ல, 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் புலவர்களில் எந்த ஆதீனத்தையும் எந்த சன்னிதானத்தையும் புகழ்ந்து ஒரு வரி கூட எழுதாத ஞான செருக்குடையவர் வள்ளல் பெருமான். நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவருக்கு திருவாசகத்தின் மீது தீராத காதல் உண்டு. அந்த வெள்ளை துணியை இப்படி முக்காடு போல அணிந்திருப்பார். உள்ளே அவருக்கு தலைமுடி உண்டு. அந்த தலைமுடியை முடிந்து ஒரு கொண்டை போல போட்டிருப்பார் பின்னால. அந்த கொண்டையில் ஒரு சிறிய பனை ஓலையில் ஒரு திருவாசக பாடலை எழுதி சொருகி இருப்பார். யார் யாரு கேட்குறீங்க தானே? யார்? vallalar. அவருக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பர் கேட்டார், ஐயா, திருவாசக பாடலை எழுதி தங்கள் சிகையின் மேல் ஏன் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டபோது வள்ளல் பெருமான் சொன்னார், இந்த உலகில் இந்த உடலில் மிக முக்கியமானது எது? சிரசு. இந்த உடலில் உயர்ந்த இடத்தில் இருப்பது எது? சிரசு, தலை. மிக முக்கியமானதும் மிக உயர்ந்ததும் மேலிருப்பதுமான என் சிரசை காட்டிலும் உயர்ந்தது திருவாசகம் என்று நான் உணர்ந்ததை உலகத்திற்கு சொல்வதற்காக ஒரு ஓலையில் திருவாசகத்தை எழுதி இதில் கட்டி வைத்திருக்கிறேன் என்று சொல்லுவார். ஒரு கூடுதல் சம்பவம் சொல்லிவிட்டு போகிறேன் நான். அந்த வழக்கில் சாட்சியம் சொல்வதற்கு வள்ளல் பெருமான் அழைக்கப்படுகிறார். வெள்ளுடையோடு யாரோ ஒரு நிர்வாண துறவி கூட பார்த்த மாத்திரத்தில் கையெடுத்து வணங்கி இதோ ஒரு மனிதன் போகிறான் என்று சொல்லுகிற அளவுக்கு அகமும் புறமும், அது ரொம்ப முக்கியம், அகமும் புறமும் ஒளி பொருந்திய மனிதராக காட்சியளித்த வள்ளல் பெருமான் சாட்சியம் சொல்வதற்காக நீதிமன்றத்தின் படியிலே ஏறி கூண்டில் ஏறி நின்றார். வள்ளல் பெருமானுக்கு எதிராக வழக்கு தொடுத்தவர் இருக்கையை விட்டு எழுந்து நின்று vallalarஐ வணங்கினார்.
ஊர நடிகர் எழுதுகிறார், வரலாற்றிலேயே இல்லாத வழியாக யார் வந்த போதும் நீதிபதிகள் எழுந்திருக்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் நீதிபதிகள் வரும்போதுதான் எல்லோரும் எழுந்து நிற்க வேண்டும். அந்த மரபை மறந்து, மரபை மீறி தன் இருக்கையிலிருந்து அந்த வெள்ளைக்கார நீதிபதியும் ஒரு நிமிடம் எழுந்து வள்ளலாருக்கு மரியாதை செலுத்திவிட்டு அமர்ந்து விட்டார். இப்போது வழக்கு தொடுத்தவரை பார்த்து vallalar கேட்டார், நீதிபதி கேட்டார், அவர் மீது ஏன் வழக்கு தொடுத்தீர்கள்? நான் காரணங்களை விரிவாக சொல்லியிருக்கிறேன். அவர் மீது வழக்கு தொடுத்தது உண்மையானால், காரணங்கள் எல்லாம் உண்மையானால், அவரை பார்த்ததும் நீங்கள் ஏன் எழுந்து நின்றீர்கள்? அவரை ஏன் வணங்கினீர்கள்? யார் அந்த நீதிபதி? ஆமா, வழக்காடியவர் சொல்லியிருக்கிறார், அவரை பார்த்த மாத்திரத்தில் அப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. அவரை பார்த்த மாத்திரத்திலே அப்படி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு எப்போது தோன்றியதோ அப்போதே உங்கள் குற்றச்சாட்டுகள் காலாவதி ஆகிவிட்டன. நான் அவரை விடுவிக்கிறேன் என்று ஒருவேளை இப்படி தீர்ப்பு சொல்ல ஆரம்பித்தால் நிறைய தீர்ப்புகள் தேங்காமல் இருக்கும். ஆனால் ரொம்ப முக்கியம், வந்து நிற்கிறவன் ஒளி பொருந்திய மனிதன் என்று பார்க்கிற கண்கள் நீதிபதிகளுக்கு வேண்டும். அது எல்லாருக்கும் இருக்குமா? இருக்காது, இருக்கவே இருக்காது.